தேவை, நேர்மை, அரசியல். இந்நாட்களில் நாங்கள் பெண்ணியம் பேசும்போது அதனை கேட்கும் உங்களுக்கு மட்டுமல்ல, பேசும் எங்களுக்கும் தான் மிகுந்த சலிப்பும் எரிச்சலும் ஏற்படுகிறது. ஆனால் என்ன செய்வது, அதனை பேசாமல் இருக்க முடிவதில்லை என்பது மட்டுமல்ல, பேசாமல் இருப்பது பாவம் என்பதுதான் நிஜம். உங்கள் மகள்களுக்காக, மகன்களுக்காக, உங்களுக்காக, எங்களுக்காக, நாளைய நல்ல சமூகத்திற்காக அது பற்றி பேசித்தான் ஆக வேண்டி இருக்கிறது. ஓர் உயிரை உலகுக்கு கொண்டு வர வலி தாங்கி உயிரிழப்பு வரை செல்கின்ற ஆற்றலை, மன உறுதியை இயல்பாகவே கொண்டிருக்கும் பெண்களால் இந்த பூமியில் ஒரு புது வாழ்வின் பிறப்பையும் கொண்டு வர முடியும் என்பதற்கான முகாந்திரம் உண்டு என்று நம்புவதில் தவறொன்றும் இல்லைதானே. இன்றைய அறிவார்ந்த பெண்கள் தமது சிறப்புக்குரிய தன்மைகள் மாறாமல் அசல் பெண்களாக, ஆண் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்கும் அடிமைகளாக அல்லாமல் தங்கள் தாய்மை உணர்வின் வழி தமது உள்ளுணர்வு தீர்மானிக்கும் புதியதோர் அரசியலை முன்னெடுப்பவர்களாக வரும்போது அது மிக வித்தியாசமானதாக, வேறு வகையான புத்தம்புது ஒரு அரசியலின் தோற்றுவாயாக இருக்கும் என்பதை மறுக்க முடியுமா? ஆளுமை மிக்க பெண் ஒருவர் ஆண் துணை அறவே இல்லாத போதும் அவர் வளர்த்தெடுக்கின்ற குழந்தைகள் பெரும்பாலும் பொறுப்பானவர்களாக, வன்முறை சிந்தனையற்றவர்களாக, பெண்ணை மதிப்பவர்களாக, மனிதாபிமான நுண்ணுணர்வுகள் நிறைந்தவர்களாக வளர்ந்து சமூக மேம்பாட்டுக்கானவர்களாக வாழ்வதை பலபோதும் கண்டிருக்கிறோம். ஓயாமல் ஒருவரை ஒருவர் குறை சொல்லிக் கொண்டு வாழ்க்கை என்பது பிரச்சனைகள் தாம் என்பதாக முடிவு செய்து அதற்கான காரணங்களை தேடி தேடி கண்டுபிடித்து நாடகங்கள் போட்டு கூத்து கட்டி கூட்டம் கூட்டி பந்தா காட்டுவதுதானா உருபடாத அரசியல் நடத்தும் ஆண்களின் செயல்கள் முற்றிலுமாக மாறாத வரை இங்கு தீயன எதுவும் மாறிட வாய்ப்பில்லை. எவர் செய்தாலும் சரியை சரி என்றும் தவறை தவறென்றும் சொல்லுகின்ற நேர்மையற்று போன சார்பு அரசியலும் வெறுப்பு அரசியலுமே இங்கு நிலவுகிறது. இந்த சூழ்நிலையில் இன்று வரை இந்த வகை அரசியலுக்குள் தீவிரமாக உட்புகுந்து உருண்டு புரண்டு உழலாத, மாசுபட்டு போகாத இந்த அரசியலின் அடாவடித்தனங்களை மீது அதிருப்தி கொண்ட பெண்கள் முன்னெடுக்கும் புதிய அரசியலின் அவசியமும் சிந்திக்கத்தக்கது. வலியை மற்றவருக்கு கொடுத்தல்ல, தாமே தாங்கி பழகிய பிறர் வாழ வேண்டும் என்ற மனமும் தயால குணமும் தைரியமும் கொண்ட பெண்கள் நிறைய நிறைய அரசியல் பொறுப்புகளுக்கு வர வேண்டும். வெளியுலகில் அங்கிங்கனாதபடி எங்கும் பெண்கள் பரவி இருந்தால் பெண்ணுக்கு மட்டுமல்ல ஆணுக்கும் ஒரு பாதுகாப்பான வாழ்க்கை சூழல் இங்கு உருவாகிவிடும்.
பெண்களையும் ஆண்களாக மாற்றி அவர்களின் அந்த மாறு வேடத்தை கைத்தட்டி வரவேற்று ரசிக்கும் ஆண்கள் இங்கு உள்ளனர். அவர்களின் பிடியில் சிக்கி பெண்கள் தாமும் கெட்டு சமுதாயத்தையும் கெடுக்க நேரிடுகிறது. சிறிய அளவில் கொஞ்சம் கொஞ்சமாக பொது வெளிகளுக்கு பெண்கள் வரும்போது இத்தகைய விபத்துக்கள் எளிதாக நடக்கின்றன. போலி பெண்ணியவாதிகள் பெண்களை சுரண்டவும் நமது அராஜக அரசியலுக்கு வலிமை சேர்க்க அவர்களை பயன்படுத்தவும் செய்கின்றன. இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு பார்க்கும்போது பெண்ணுக்கான ஒரு அமைப்பு, பெண் சுயமாக முடிவெடுத்து செயல்பட முடிகின்ற ஒரு அமைப்பு, நல்லவற்றை நியாயங்களை தங்களின் வழியில் செயல்படுத்த விழையும் பெண்களுக்கு பக்கபலமாக உறுதியுடன் உடனிருக்கத்தக்க ஒரு பெண் அமைப்பு எவ்வளவு இன்றியமையாதது என்பதை விளங்கும். நன்றி, வணக்கம்.